ஆடி சேவல் வருவன கண்டேன்.
வீடியோ இதே வீடியோ ரெக்கார்டிங் தான்.
திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே. பொன்னலத்த நறுங்கொன்றை சடைமேல் வைத்தார் புலியுரியின் அதழ் வைத்தார் புனலும் வைத்தார். மண்ணளத்த திரள் தோள் மேல் மழுவாள் வைத்தார் வார்காதில் குழை வைத்தார் மதியும் வைத்தார். மின்னலத்த நுண்ணிடையால் பாகம் வைத்தார் வேழத்தின் உரி வைத்தார் வெண்ணூல் வைத்தார். நன்னலத்த திருவடியின் தலைமேல் வைத்தார் நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே. கோடேறும் மலர் கொன்றை சடைமேல் வைத்தார் பூமெருகில் வடம் வைத்தார் குழலை சிந்த பாடேறு படுதேகள் நெறிய வைத்தார் பனிமத்த மலர் வைத்தார் பாம்பும் வைத்தார்.
அது என்ன?
திருவடியின் தலைமேல் வைத்தார் நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே. புலம்பிலரும் வைத்தார் குருமணி சேர் மலை வைத்தார் நோக ஒரு விரலால் உற வைத்தார் இறைவா என்றே. புலம்புதலும் அருளோடு போர் வாளும் வைத்தார் புகழ் வைத்தார் புரிந்தால கொல்ல வைத்தார். நலம்பிலரும் திருவடியின் தலைமேல் வைத்தார் நல்லூரும் பெருமாள்.
தொடு தொடுங்க. அவ்வளோதான். அவர் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒதுங்கி நின்று.
ஜூம் பண்ணிங்க.
போய் முன்னாடியே உட்காந்துக்கிறீங்கன்னா நல்லா பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஒயிடா
இங்க வாங்க, நல்லா திட்டு.
இப்போதைக்கு எவ்வளோ தெரியுறாரோ அவ்வளோ பாருங்க.
உத்தராங்க கிரியைகள்னு பேரு. இந்த உத்தராங்க கிரியைகள்னாக்கா கும்பாபிஷேகத்துக்கு அடுத்து செய்யக்கூடிய செயல்கள். அந்த உத்தராங்க கிரியைகள்னா என்னன்னாக்கா வந்து மண்டலாபிஷேகம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விழா இந்த மண்டலாபிஷேக பூர்த்தி. அதிகபட்சம் நவகலச பூஜை ஹோமங்கள். நவகலச பூஜை ஹோமம்னா வந்து நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா நவகிரக வேற எதுவும் தெரியறதில்லை. புண்ணியம் வரவே தான் வந்து அந்த போஸ்டிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அடியார் பார்த்தா வணங்குறோம் இல்லையா, அது மாதிரி எவ்வளவு பெரிய அடியார்கள் அவர்கள். ஆனா வழிபாடு செய்து சுவாமி வழிபாடு செய்யணும். அந்த வகையில வந்து இந்த நவகலசங்கிறது என்ன அப்படின்னாக்கா எப்பவுமே சுவாமி சுத்தி வந்து ஒரு எட்டு பேர் எப்பவுமே இருப்பார்கள். இல்ல, அஷ்ட வித்யேஸ்வரர்னு பேரு. அஷ்ட வித்யேஸ்வரன் அனந்தன், சூக்ஷ்மன், சிவோத்தமன், ஏகநேத்திரன், ஏகருத்தன், திமூர்த்தன், ஸ்ரீகண்டன், சிகண்டின்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான அஷ்டவித்யேஸ்வரர் சுவாமி சுத்தி எப்பவுமே இருப்பார்கள். இந்த ஆன்மாக்கள் வந்து மோட்சம் அடையும் போது அவர்களும் நித்தியம் ஈசன் நிற்பன் அத்திரம் அவன் இருப்பான். சுவாமி எங்க போய் நிற்கிறாரோ அங்க போய் அம்பாள் இருப்பாளாம். அது வந்து தட்சிணாமூர்த்தியா இருந்தாலும் அதுல வந்து அம்பாள் இருப்பாள், அது நடராஜரா இருந்தாலும் அந்த மனோன்மணி சொல்லக்கூடிய கலசம் ஒரு கலசம். அதுதான் நவ கலசங்கள். அடுத்ததாக வந்து நூத்தி எட்டு கலசங்கள் வச்சு பண்ணலாம். முதல்ல சங்காபிஷேகத்தோட பலன் என்ன அப்படின்னாக்கா,
அப்படியே இருக்குங்க சார். ஆ இருக்குங்க சார். சார் சார் அப்படியே இருக்குங்க.
காலத்துல அந்த ஆயிரத்தி எட்டு அண்டத்துக்கும் ஒரு ருத்ர அதிதெய்வம். இப்ப நம்ம இது திருவள்ளூர் மாவட்டம்னா இது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு கலெக்டர் இருக்காரு. நான் திருவண்ணாமலை மாவட்டம் அதுக்கு ஒரு கலெக்டர் சொல்றோம். சரி, நம்ம அந்த ஆயிரத்தி எட்டு கலசம் பண்ண முடியல. நூத்தி எட்டு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு அந்த நூத்தி எட்டு அண்டங்களை வச்சு நூத்தி எட்டு கலசங்கள் வச்சு அந்த ருத்ர பூஜை பண்ணி பண்ணும்போது நம்ம மறுபடியும் வந்து அந்த அண்டங்கள்லாம் பிறக்காம மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த பூஜைகளோட தன்மைகள். அந்த வகையில் எதுவுமே இல்லாம கடைசியா நம்ம நவகலசம் போது இந்த அஷ்டவித்யேஸ்வரர் சுவாமி
பூரணீராஜனம் தரிசயாமி.
அப்படியே தள்ளுங்க, அப்படியே தள்ளுங்க. அப்படியே ஓரமா ஓரமா வாங்க, ஓரமா ஓரமா, அப்படியே ஓரமா நில்லுங்க. தாயே தாயே.
அப்புறம் அடுத்த தட்டு, அடுத்த தட்டு, அடுத்த தட்டு.
இதுல இதுல இதுல.
சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம். ஆயுஷ்யோ யதி பவதி சக்த பிரபவிதும் ந சேதேவம் தேவோ நகலு குசலः ஸ்பந்திதும் அபி அதஸ்வாமாராத்காதகவந்தः புண்ணிய பிரபவதி கலையாத கல்வியும் புரியாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமும் குன்றாத கருள் இராத விளக்கும் தெரியாத வளமோ அன்பர்களாத விளங்கும்
இருக்காப்ல இருக்காப்ல.
வாழாத கீர்த்தியும் மாறாத வளமும் வாராத கலையாது விதியமும் கோணாத கோணம் ஒரு குன்றுமில்லாத வாழ்வும் செய்த நின் பாதத்தில் அன்பு முறை தெரிய சொன்னாய். திரிபுர சுந்தரியே மாதினோ
விசால சர்வ
திருக்கலாபம் சுவாமி இந்த சுவாமி.
சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா. சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம். சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம். கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, மின்னும் சுடரென ஒளியென பரவிய பொழுதினில்லாதா அறிந்தேனே உன் ரூபம் ஈசா. சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம்.
ॐ ईशानः सर्वविद्यानामीश्वर सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो।
ஓம் சிவனே போற்றி, ஓம் மகேஸ்வரனே போற்றி, ஓம் சம்புவே போற்றி, ஓம் லிங்கேஸ்வரனே போற்றி, ஓம் பரமேஸ்வரனே போற்றி, ஓம் ஜெகதீஸ்வரனே போற்றி, ஓம் விஸ்வநாதனே போற்றி, ஓம் பீமசங்கரா போற்றி, ஓம் கேதாரேஸ்வரா போற்றி, ஓம் வாமதேவனே போற்றி, ஓம் ருத்ரதாண்டவா போற்றி, ஓம் பிரளயமூர்த்தியே போற்றி, ஓம் கங்காதரனே போற்றி, ஓம் காலகாலாய போற்றி, ஓம் ஜடாதரனே போற்றி, ஓம் கைலைவாசா போற்றி, ஓம் பஞ்சவர்ணனே போற்றி, ஓம் திரிபுராந்தகனே போற்றி, ஓம் வீரபத்ரனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் ஹிரண்யகர்ப்பா போற்றி, ஓம் அமிர்தகடேசா போற்றி, ஓம் வேங்கீஸ்வரனே போற்றி, ஓம் அருணாச்சலனே போற்றி, ஓம் அஷ்டமூர்த்தியே போற்றி, ஓம் ஹரஹர தேவா போற்றி, ஓம் சிவசிவநாதா போற்றி. பஞ்சாட்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சம் என் மார்பிலாடும். பஞ்சாட்சரம் சொல்லும் போது ஞான ருத்ராட்சம் என் மார்பிலாடும். ஸ்படிகலிங்கேஸ்வர ஸ்வர்ண ஜெகதீஸ்வர, ஸ்படிகலிங்கேஸ்வர ஸ்வர்ண ஜெகதீஸ்வர, உன்றன் பொற்பத பூநிழல் தேடிய வேளையில் ஐயா கரைந்தேனே உன் பாதம் சுவாமி. சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।
ஓம் மகாரூபனே போற்றி, ஓம் விஸ்வரூபனே போற்றி, ஓம் லோகபாலனே போற்றி, ஓம் மகாபீஜனே போற்றி, ஓம் நீலகண்டனே போற்றி, ஓம் உமாபதையே போற்றி, ஓம் பலவீராய போற்றி, ஓம் காமரூபனே போற்றி, ஓம் காமதகனாய போற்றி, ஓம் காலஞானியே போற்றி, ஓம் மெய்த்திருவேதியா போற்றி, ஓம் ஆடகமதுரை அரசே போற்றி, ஓம் கூடல் இலங்கு குருமணியே போற்றி, ஓம் கனககுன்றே போற்றி, ஓம் செம்பொன்கனியே போற்றி, ஓம் பாரிடை ஐந்தே போற்றி, ஓம் நீரிடை நான்கே போற்றி, ஓம் தீயிடை மூன்றே போற்றி, ஓம் காற்றிடை இரண்டே போற்றி, ஓம் வெளியிடை ஒன்றே போற்றி, ஓம் சந்தனச் சாந்தே போற்றி, ஓம் சத்குருவேந்தே போற்றி, ஓம் சச்சிதானந்தனே போற்றி, ஓம் சாயுஜ்யமலையே போற்றி, ஓம் சர்வகுணாளா போற்றி, ஓம் சமரசத்திருவே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. லிங்காஷ்டகம் சொல்லி நாளும் ஞானவில் வாஷ்டகம் பாடி போற்றி. லிங்காஷ்டகம் சொல்லி நாளும் ஞானவில் வாஷ்டகம் பாடி போற்றி. தெய்வ திருவாசகம் தேவத்தேவாரமும், தெய்வ திருவாசகம் தேவத்தேவாரமும் நாளும் ஓதிட ஓதிட ஓமெனும் மந்திரமையா உன்னை காட்டும் குருவான ஈசா.
சிவனே உன் கைலாய கோலம் அதை காண்கின்ற கஞ்ஞான பீடம். கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, கண்ணுள் மணியாகவே உன்னுள் ஒளியாகவே, மின்னும் சுடரென ஒளியென பரவிய பொழுதினில்லாதா அறிந்தேனே உன் ரூபம் ஈசா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.